தமிழரசு கட்சிக்கு முரணாக செயல்பட்ட வேழமாலிகிதனை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முயன்ற சத்துமாத்து சுமந்திரனின் முயற்சி தோல்வி. வேழமாலிகிதன் தமிழீழ விடுதலைப் புலிகளின் காலத்திலிருந்து பாலியல் சேட்டைகள் பயங்கரமாக மேற்கொண்டு வந்தார். இவருக்கு பல தடவை எச்சரிக்கப்பட்டது. தொடர்ந்து பாலியல் சேட்டை மேற்கொண்ட வேழமாலிகிதனை தமிழீழ விடுதலைப் புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர்களில் ஒருவரான காந்தி அண்ணன் அவர்கள் இவருடைய அந்தரங்க பகுதியில் மேசை லாட்சியில் வைத்து லாச்சினால் அடிக்கப்பட்டது. அதன் பின்னர் அவருடைய சேட்டைகள் குறைவடைந்திருந்தது தவிர முழுமையாக நிறுத்தப்படவில்லை. தமிழீழ விடுதலைப் புலிகளின் மௌனிப்புக்கு பின்னர் மீண்டும் வேலன் தலை தூக்கி ஆடினான். அவ்வாறு ஆடுகின்ற பொழுது சிறிதரனுடன் அரசியலில் இணைந்த வேலன் தனது பாலியல் சேட்டைகளையும் ஆரம்பித்தான். இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஆரம்பத்தில் சிறிதரன் எதிர்த்து கட்சியிலிருந்து நீக்க முற்பட்டார். இதனிடையில் அமைதியாக இருந்த வேலன் சிறிதரனை தனது வழக்கில் எப்படியாவது சிக்க வேண்டும் என எண்ணி பாராளுமன்ற வளாகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக பிரத்யோகமாக வழங்கப்பட்ட தங்கமிடத்தில் வன்னேரி வனிதா எனும் பெண்ணை அனுப்பி சிறிதரனுடன் பாலியலில் ஈடுபட வைத்து அதன் வீடியோவை எடுக்க வைத்து ஸ்ரீதரனை தனது வழக்கில் சிக்க வைத்தான் வேழமாலிகிதன். அதன் பின்னர் வேலன் எப்படிப்பட்ட பாலியல் சேட்டைகளை மேற்கொண்டாலோ சிறிதரனால் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாமல் போய்விட்டது. அவ்வாறே அரசியலில் எடுக்கப்படுகின்ற எவ்வாறான முடிவாயினும் அது வேலனின் இறுதி முடிவாகவே சிறிதரன் இயங்க வேண்டிய துப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. இவ்வாறு இருக்கையில் கட்சியின் உயர்மட்டத்தில் சுமந்திரனின் தாக்கம் தற்போது உயர அது வேலனின் அரசியல் முடிவுக்கு வருகின்ற பொழுது சிறிதரனை எவ்வாறு வழக்கில் சிக்க வைத்தானோ வேலன் அவ்வாறு கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்தை ஜெயந்திநகர் முராளினி என்பவரை அனுப்பி சிக்க வைத்துள்ளான். எவ்வாறாயினும் சிறிதரன் மற்றும் சிவஞானம் இருவராலும் வேழமாலிகிதனுக்கு எந்த ஆபத்தும் வரவும் மாட்டாது. வேறு யாரும் ஆபத்து விளைவித்தால் குறித்த இருவர்களும் வேலனை காப்பாற்றுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த வயசிலும் CVK சிவஞானத்துக்கு இப்படி ஒரு ஆசையா? தமிழரசு பெண் சித்தர்களின் கூடாரம். தமிழரசை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். தந்தை செல்வாவை நினைவுபடுத்துகிறோம்.